அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தின விசேஷத்தை பார்க்க போகிறோம். இன்றைய தினம் ஏகாதசி. இந்த ஏகாதசியினுடைய பெயர் வந்து பரிவர்த்தன ஏகாதசி அப்படின்னு பேர். அடுத்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. இந்த இரண்டும் கலந்து இருக்கக்கூடிய நாள். இன்றைய தினம் ஏகாதசி வந்து இரவு எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைய தினம் வந்து ஏகாதசியோடு சனிக்கிழமை சேர்ந்து வருவது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஏன் அப்படின்னா ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாள், சனிக்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த நாள், இரண்டும் சேர்வது ரொம்பவே சிறப்பு. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இரவு எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை நமக்கு வந்து இந்த ஏகாதசி இருக்கின்ற காரணத்தினால இன்றைய தினம் முழுவதுமே ஏகாதசி நாம் வந்து பூஜைகளை வந்து செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் பரிவர்த்தனை ஏகாதசி. ஆஷாட சுத்த ஏகாதசி என்று யோக நித்ரைக்கு போன பெருமாள் இந்த ஏகாதசி அன்று, அதாவது ஆவணி ஏகாதசி அன்று ஒரு புறமாக திரும்பி படு படுப்பார். அதுதான் வந்து பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு பேர். இப்படி பரிவர்த்தனை ஆன விஷ்ணுமூர்த்தி கார்த்திகை ஏகாதசி அன்று வந்து கண் விழிப்பார். இப்படியாக சாதுர் மாசங்கள், பொதுவாக சாதுர் மாசம் அப்படின்னாலே இந்த நான்கு மாசங்கள் பூஜைகளுக்கு உகந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆடி மாத பூஜைகள், விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி நோன்பு, ஆடி கிருத்திகை, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா புரட்டாசி மாதங்கள், இப்படியாக நிறைய பண்டிகைகள் மோஸ்ட்லி இந்த சாத்துர் மாசத்துக்குள்ளேயே அடங்கும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா பொங்கல் வரும். அந்த நவராத்திரி கூட சாத்துர் மாதத்தில் தான் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா பொங்கல் வரும், அடுத்து சிவராத்திரி வரும். அத்தோட நமக்கு பண்டிகைகள் ஓரளவுக்கு வந்து இருக்காது. அதற்கு பிறகு மறுபடியும் சாத்துர் மாதத்தில் தான் நமக்கு நிறைய பண்டிகைகள் வரும். இந்த சாத்துர் மாதம் அப்படின்னு சொல்லும்போது நான்கு மாதங்கள், நான்கு மாதமும் வந்து சிறப்பான பூஜைகளை செய்யும்போது அந்த பூஜையினுடைய பலாபலன் அப்படின்றது நமக்கு ஒரு வருடம் வரை ரட்சித்து காப்பாத்து நம்மை அருள் புரியும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் நிறைய பூஜைகள் வந்து நம்முடைய சேனலில் சாத்துர் மாதத்தை முன்னிட்டு நாம் போட்டிருக்கிறோம். பொதுவாக ஏகாதசி என்று ஒரு பொழுது கண்டிப்பாக இருக்க வேண்டும். யார் இருக்க வேண்டும் அப்படின்னா எட்டு வயதில் இருந்து எண்பது வயது வரை இருக்கக்கூடிய அனைவருமே ஏகாதசி ஒரு பொழுது இருக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது, அறிவியலும் சொல்லுது. என்ன சொல்லுது அறிவியல் அப்படின்னா பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏகாதசி வரும். அந்த ஏகாதசி என்று நாம் வந்து உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கும்போது நம் உடலுக்குள் இருக்கின்ற அந்த சிஸ்டம் ஆகப்பட்டது அதற்கு வேலை எதுவும் இருக்காது. அப்பொழுது அது என்ன செய்யும் அப்படின்னா, உடம்பில் ஏதாவது ரிப்பேர், அதாவது கோளாறுகள் இருக்கும்போது இந்த உடலுக்கு இருக்கக்கூடிய சக்தி என்ன அப்படின்னா, இந்த உடல் தான் பஞ்சபூதம். அதற்கு இருக்கக்கூடிய சக்தி என்ன அப்படின்னா, தன்னைத்தானே அது சரி செய்து கொள்ளுகின்ற சக்தி ஒவ்வொரு அவயத்திற்கும் இருக்குது. அப்போது அதற்கு வந்து நாம் நேரத்தை கொடுக்கணும். அப்படி இல்லாமல் நாம் சாப்பிட்டு கொண்டே இருந்தாலும் என்ன செய்யும், ஜீரணமாகும். அந்த வேலையை வந்து அது செய்வதற்கே அதற்கு நேரம் பத்தாது. அப்படி இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது தன்னைத்தானே அது சரி செய்து கொள்வது எப்பொழுது? அதனால் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நாம் வந்து இந்த வயிற்றிற்கு எந்த உணவும் கொடுக்காமல் இருக்கும்போது அது தன்னைத்தானே வந்து சரி செய்து கொள்ளும். இதனால் நம்முடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னும் நம்முடைய அறிவியல் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கு. இப்போ வந்து நிர்ஜலமாக எதுவுமே, அதாவது தண்ணீர் கூட அருந்தாமல் இருப்பது கஷ்டம் அப்படின்றதுனால பழ ரசங்களை கொண்டு நாம் வந்து அதை வந்து எடுத்துக்கொண்டு நாம் இந்த ஏகாதசி ஒரு பொழுது இருக்கலாம் அப்படின்னு முதல் நிலையில், முதல் நிலை என்ன அப்படின்னா எதுவும் சாப்பிடக்கூடாது. இரண்டாவது நிலை பழ ரசங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முடியாதவர்கள் மூன்றாவது நிலை, அதாவது ஒரு இரண்டு வேளை மட்டும், மதியம் இரவு மட்டும் அல்ப ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் கோதுமையால் செய்யப்பட்டது, அது எளிதில் ஜீரணமாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது வயிறு முட்டை நாம் சாப்பிடக்கூடாது. ஏதோ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சாப்பிடலை, நமக்குள் இருக்கின்ற பரமாத்மாவுக்கு நாம் நைவேத்தியம் வைத்தோம் அப்படின்ற பாவனையோடு அந்த அதை வந்து பெருமாளுக்கு படைத்து நாம் அதை எடுத்துக்கொள்ளும்போது அது அமுதமாக நமக்கு வேலை செய்யும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இப்படியாக ஏகாதசி ஒரு பொழுதுகள் ஒவ்வொரு நிலை இருக்கு. கண்டிப்பாக இந்த ஏகாதசி ஒரு பொழுதுகள் யார் ஒருவர் இருக்கின்றார்களோ பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். பெருமாள் யார் அப்படின்னா அவர் செல்வங்களுக்கு அதிபதி, அவரிடத்தில் இல்லாத செல்வமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரை ஏகாதசி என்று ஒரு பொழுது இருந்து நாம் வணங்கும் போது நமக்கும் அத்துணை செல்வங்களையும் அவர் வாரி வழங்குவார். அதாவது ஒரு பொழுதுகளின் ராஜம் அப்படின்னு சொன்னால் அது ஏகாதசி மட்டும்தான். அதனால் எதை செய்கின்றோமோ இல்லையோ ஏகாதசி ஒரு பொழுது மட்டும் தவறாமல் நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய தர்ம சாஸ்திர கிரந்தங்களும் நமக்கு தொடர்ந்து வலியுறுத்துகின்றது. அதனால் எல்லாருமே இந்த ஏகாதசி ஒரு பொழுத அவரவர்கள் உடலுக்கு ஏற்ற வண்ணம் இந்த ஏகாதசி ஒரு பொழுது இருப்பது சிறந்தது. இதில் பார்த்தீங்கன்னா பிபி, சுகர், தைராய்டு, உடல்நிலை சரியில்லை, ஆப்ரேஷன் ஆனவர்கள், ரொம்ப சின்ன குழந்தைகள், குழந்தைகளுக்கு பால் தருகின்ற தாய்மார்கள், இவர்களுக்கெல்லாம் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அவர்களும் அன்றைய தினம் வந்து மிதமாக சாப்பிட வேண்டும். அசைவத்தை அறவே சாப்பிடக்கூடாது. இப்படியாக தெய்வத்திற்கு அருகில் இருந்து தெய்வ நாமத்தை சொல்லி கொண்டிருந்து ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லுகின்ற நாமத்தை நாம் உச்சரித்து கொண்டிருந்து ஏகாதசி என்று தேடி போய் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு துளசியை கொடுத்து அவருக்கு அர்ப்பணம் செய்ய சொல்லி அவரை வணங்கி இந்த மாதிரி பெருமாளுக்கு நாம் சேவை செய்து அந்த நாளை கழிக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு புராணங்கள் ஏகாதசியை பற்றி மிகவும் உயர்வாக சொல்லுகின்றது. இப்படியாக மாசத்தில் இரண்டு நாள் ஏகாதசி ஒரு பொழுது இருந்தால் அவ்வளவு சிறப்பு. எந்த ஒரு பொழுதும் நமக்கு பலன் அளிக்கவில்லை, பூஜைகள் பலன் அளிக்கவில்லை அப்படின்னா ஏகாதசி ஒரு பொழுது இருந்து பூஜை செய்தால் மட்டுமே நமக்கு எல்லாமும் பலனை தரும் அப்படின்னும் நமக்கு கிரந்தங்கள் சொல்லுகின்றது. அதனால் முடிந்தவர்கள் முடிந்தவரை ஏகாதசி ஒரு பொழுதுகளை தவறாமல் இருக்க வேண்டும். அந்த ஏகாதசி கதையும் இருக்கு. அந்த கதையில பார்த்தீங்கன்னா பாவம் வந்து ஒரு முறை கேட்டதாம் விஷ்ணுமூர்த்தியிடம், நான் எங்கு செல்வது அப்படின்னு. ஏகாதசி அன்று யார் உணவுகளை உட்கொள்கின்றார்களோ, அதாவது தானிய உணவுகளை உட்கொள்கின்றார்களோ, நீ தானியத்தில் போய் சேர்ந்து கொள் அப்படின்னு சொன்னதாக நமக்கு புராண காதை என்பது உள்ளது. அதனால் அந்த நாள் நாம் அந்த ஒரு தானியத்தை சாப்பிடும்போது நமக்கு பாவத்தை சாப்பிட்ட அந்த ஒரு பலன் என்பது வருவதாகவும் கூறப்படுகின்றது. இப்படியாக ஏகாதசியினுடைய அந்த முக்கியத்துவத்தை நமக்கு முன்னோர்கள் பலவாறு கதைகள் மூலமாகவும் அறிவியல் மூலமாகவும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த ஏகாதசி ஒரு பொழுது இருப்பது எல்லா விதத்திலும் நமக்கு சிறந்தது. இன்றைய தினம் மாலை நேரத்தில் விஷ்ணுமூர்த்திக்கு இரண்டு மாவிளக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யும் போது அத்தனை பலன்களும் வந்து சேரும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.